விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியிலும் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலும் வேகமாக வளர்ச்சி அடைந்த நாடுகளில் தொழிலாளிகள் தினமும் பனிரெண்டு முதல் பதினெட்டு மணி நேரம் கட்டாய வேலை செய்வதற்கு நிர்பந்திக்கப்பட்டனர். இதற்கெதிரான குரல்கள் பல்வேறு நாடுகளில் இருந்தும் எழத் தொடங்கின. இதில் இங்கிலாந்தில் தோன்றிய சாசன இயக்கம் முதன்மையானது என்று கூறப்படுகின்றது. சாசன இயக்கம் ஆறு முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து தொடர் போராட்டங்களை நடத்தியது. அதில் முக்கியமானது பத்து மணி நேர வேலை என்ற கோரிக்கையாகும். ஆயிரத்து எண்ணூற்று முப்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் பிரான்சில் நெசவு தொழிலில் ஈடுபட்டிருந்த தொழிலாளிகள் தினமும் கட்டாயமாக பதினைந்து மணி நேரம் வேலை செய்வதற்கு பணிக்கப்பட்டிருந்தனர். இதனை எதிர்த்து அவர்கள் பாரிய அளவில் வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்தினர். ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி நான்காம் ஆண்டு ஜனநாயகம் அல்லது மரணம் என்ற கோஷம் இவர்களால் எழுப்பப்பட்டது. இதனை முன்வைத்து பெரும் கிளர்ச்சியிலும் இவர்கள் ஈடுபட்டனர். இருப்பினும் இவை அனைத்தும் தோல்வியில் முடிவடைந்தன. ஆஸ்திரேலியாவின் மெல்பேர்னில் கட்டிடத் தொழிலில் ஈடுபட்டிருந்த தொழிலாளிகள் உலகிலேயே முதன் முதலாக எட்டு மணி நேர வேலை கோரிக்கையை முன்வைத்து ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு அதில் வெற்றியும் கண்டனர். இது தொழிலாளி வர்க்கத்தினரின் போராட்டத்தினுடைய ஒரு மைல்கல்லாக அமைந்தது. ரஷ்யாவிலும் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து தொடக்கம் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஒன்பதற்கு இடைப்பட்ட காலத்தில் நூற்றுக்கணக்கான வேலை நிறுத்தங்கள் நடைபெற்றன. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் புரட்சியாளர் லெனின் மே தினத்திற்காக எழுதிய சிறு பிரசுரத்தில் ரஷ்ய தொழிலாளிகளின் நிலைமை குறித்து விரிவாக அலசப்பட்டது. ரஷ்ய தொழிலாளர்களின் பொருளாதார போராட்டம் அரசியல் போராட்டமாக எழுச்சி பெற வேண்டும் என்பதையும் லெனின் வலியுறுத்தியிருந்தார். தொழிலாளர்களின் எட்டு மணி நேர வேலைக்கான போராட்டங்களே ரஷ்ய புரட்சிக்கும் வித்திட்டது என்பது முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவில் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டாம் ஆண்டு போஸ்டனில் கப்பலில் பணியாற்றிய தச்சு தொழிலாளர்கள் பத்து மணி நேர வேலை கோரிக்கையை முன்வைத்து வேலை நிறுத்தம் செய்தனர். அதேபோல ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிலடெல்பியாவிலும் பென்சில்வேனியாவிலும் இந்த கோரிக்கைகளை முன்வைத்து தொடர்ச்சியான போராட்டங்கள் நடைபெற்றன. பென்சில்வேனியாவில் நிலக்கரி சுரங்க தொழிலாளர்களும் ரயில்வே தொழிலாளர்களும் குறைவான வேலை நேரத்தை வலியுறுத்தி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஏழாம் ஆண்டில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவின் பல்வேறு மாநிலங்களில் உள்ள தொழிலாளர் இயக்கங்களை இணைத்து அமெரிக்க தொழிலாளர் கூட்டமைப்பு என்ற இயக்கம் உருவாக்கப்பட்டது. இந்த இயக்கம் எட்டு மணி நேர வேலை கோரிக்கையை முன்வைத்து தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்தியது. அத்தோடு ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் முதலாம் தேதி நாடு தழுவிய வேலை நிறுத்தத்திற்கு அறைகூவல் விடுக்கப்பட்டது. இந்த போராட்டமே மே தினம் பிறப்பதற்கு முக்கியமான காரணியாகவும் அமைந்தது. அமெரிக்காவினுடைய தொழில் நகரங்களான New York, Chicago, Philadelphia, Milwaukee, Cincinnati, Baltimore என அமெரிக்கா முழுவதும் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் தொழிலாளர்கள் பங்கேற்ற மாபெரும் வேலை நிறுத்தம் இதுவாக கருதப்பட்டது. இந்த வேலை நிறுத்தத்தில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களில் உள்ள தொழிலாளர்கள் பங்கெடுத்தனர். தொழிலாளர்களின் எழுச்சிமிக்க வேலை நிறுத்தத்தினால் அமெரிக்காவில் மிகப்பெரிய நிறுவனங்கள் மூடப்பட்டன. ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வேலை நிறுத்தத்தில் பங்கேற்ற தொழிலாளர்களின் போராட்டம் அமெரிக்காவையும் ஏனைய உலக நாடுகளையும் உலுக்கியிருந்தது. மெக்சிகனில் மட்டும் நாற்பதாயிரம் தொழிலாளர்களும் சிகாகோவில் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களும் இந்த போராட்டங்களில் கலந்து கொண்டனர். ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஆறு மே மாதம் மூன்றாம் திகதி அன்று மெக்கார்மிக் ஹார் வெஸ்டிங் மெஷின் நிறுவனத்தின் வாயிலில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் அணி திரண்டு தமது கண்டன பேரணியை நடத்தியிருந்தனர். இங்கு இடம்பெற்ற கலவரத்தின் போது நான்கு தொழிலாளர்கள் காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டிற்கு பலியாகியிருந்தார்கள். இந்த சம்பவத்தை கண்டிக்கும் வகையில் ஹேமார்க்கெட் சதுக்கத்தில் மே நான்காம் திகதி அன்று மிகப்பெரிய அளவில் கண்டன பேரணி ஒன்றும் நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்து ஐநூறு தொழிலாளர்கள் கலந்து கொண்ட இந்த கண்டன பேரணி அமைதியான முறையில் நடைபெற்றது. இந்த கண்டன பேரணி இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் திடீரென்று இந்த தொழிலாளர்களின் மீது வெடிகுண்டு வீசப்பட்டதில் காவல்துறை அதிகாரி ஒருவர் பலியாகியிருந்தார். பின்னர் காவல்துறையினர் தொழிலாளிகள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி அங்கிருந்த தொழிலாளிகளை தாக்கத் தொடங்கினர். மேலும் தொழிலாளர்களின் தலைவர்களை கைது செய்வதற்கான வழக்குகளும் தொடுக்கப்பட்டிருந்தன. இந்த வழக்குகள் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தோராம் தேதி தொடங்கியது. இதில் ஏழு பேருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வு ஹேமார்க்கெட் படுகொலை என அழைக்கப்படுகின்றது. இந்த நிகழ்வினையொட்டி அந்த ஹேமார்க்கெட் சதுக்கத்தில் நினைவு சின்னங்களும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் பதினோராம் தேதி தொழிலாளர்களின் தலைவர்கள் என்று கருதப்பட்ட August Spies, Albert Parnell, Adolf Fischer, George Engel ஆகியோர் தூக்கிலிடப்பட்டனர். ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் பதிமூன்றாம் தேதி இவர்களின் இறுதி ஊர்வலத்தில் முழு அமெரிக்க தேசமும் அணி திரண்டது. நாடு முழுவதும் ஐந்து லட்சம் பேர் இவர்களது இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டதோடு அமெரிக்கா முழுவதும் கருப்பு தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டது. அமெரிக்க தொழிலாளர்களின் எட்டு மணி நேர வேலைக்கான போராட்டமும் சிகாகோ தியாகிகளின் தியாகமும் தான் இன்றைக்கு மே தினமாக, உழைப்பவர் தினமாக கொண்டாடப்படுவதற்கு முக்கியமான காரணியாகவும் அமைந்தது. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஒன்பது ஜூலை பதினான்காம் திகதி பிரான்சின் பாரிஸில் சோசலிச தொழிலாளர்களின் சர்வதேச தொழிலாளர் பாராளுமன்றம் கூடியது. பதினெட்டு நாடுகளில் இருந்து நானூறுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். பிரெட்ரிக் எங்கல்ஸ் உட்பட பலர் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் கார்ல் மார்க்ஸ் வலியுறுத்திய எட்டு மணி நேர போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்வது என்றும் சிகாகோ சதியை இந்த மாநாடு கடுமையாக கண்டித்ததோடு ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூறு மே முதலாம் திகதி உலகளவில் தொழிலாளர்கள் பேரணிகளை நடத்திட வேண்டும் என்றும் அறைகூவல் விடுக்கப்பட்டது. இந்த அறைகூவல் மே முதல் நாளை சர்வதேச தொழிலாளர் தினமாக அங்கீகரிக்க வழிவகுத்தது.